எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. Sai Ram. நம்ம வீட்டுக்கு வந்த குழந்தைகள்லாம் நம்மளுடைய தேவதைகள் தான் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு. நம்ம விஜய் டிவி நீயா நானால ஒரு ஐயா சொல்லியிருக்காரு. அவங்க மருமக பொண்ணு வீட்டுக்கு வந்ததுலேருந்து ரெண்டு பேரும் அப்பாவும் மகளுமா அவ்வளோ சூப்பராக ஒரு பாசத்தோடு இருந்திருக்காங்க. அவர் சொல்லும்போது கொஞ்சம் கண் கலங்கியது. ஏன்னா வந்து ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற மாமனாரும் தன் குழந்தைங்களை எல்லாத்தையும் வரக்கூடிய மருமகனோ மருமகளோ அவங்கள வந்து தன்னுடைய பிள்ளைகளாக நினச்சிக்கிட்டாங்கன்னா எந்தவித ஒரு நிம்மதி கேடு அப்படின்றது இல்லாமல் போயிடும். ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஏன்னா வந்து மகனுக்கு மகனாக நினச்சிக்கலாம், மகளுக்கு மகளாக நினச்சிக்கலாம். எங்கள் வீட்டில் கூட பெரிய தம்பி வந்து, அதாவது பெரிய பையன் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டான். அந்த பாப்பா வந்து எங்களை அம்மா அப்பான்னு தான் கூப்பிட்டுச்சு. எல்லாரும் சொன்னாங்க, இது என்ன அம்மா அப்பான்னு கூப்பிடுறேன்னு. அப்படி இல்லை, அவங்க பாட்டி சொன்னாங்களாம், அவங்களுக்கு வீட்டில் ரெண்டு ஆம்பளை பசங்க, பொம்பளை பிள்ளைங்க அவங்களுக்கு இருந்திருக்காது, ரொம்ப ஆசையாக இருந்திருக்கும், அவங்கள நீ அம்மா அப்பான்னு கூப்பிட்டா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த பொண்ணும் எங்களை அம்மா அப்பான்னு தான் கூப்பிடும். அப்போது மனசு ஒரு ஒரு ஆனந்தமாக இருக்கும். எனக்கு ரெண்டாவது பையன் பிறக்கும்போதுக்கு முன்னாடி அப்பா கன்சீவாக இருக்கும்போது எனக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கணும்னு நான் பழனி ஃபுல்லாக இருக்கிற எல்லா சாமிக்கிட்டையும் வேண்டிக்கிட்டேன். ஆனால் அது ஆம்பளை பையனாக மாறிடுச்சு. பெரிய தம்பி வந்து ஓரளவுக்கு கலராக இருப்பார். அப்போ வந்து எங்கள் நாத்தனார் நல்ல கலரு. எங்கள் நாத்தனார் பொண்ணுங்க காது குத்தப்போ தம்பிக்கு வந்து சின்ன பையனாக இருக்கும்போது ஃப்ராக் போட்டு எடுத்தோம். அப்போ வந்து தம்பிக்கு வந்து நல்லா ரவுண்டு ஃபேஸு, ஓரளவுக்கு கலரு. எங்கள் நாத்தனார் நல்லா கலர். அப்போ நான் நினச்சேன், இதே மாதிரி செகண்டு பிறக்கக்கூடிய பொண்ணு வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஃபேஸில் நல்ல கலராக பிறக்கணும்னு நினச்சேன். கடைசியில் அது எங்கள் அப்பா மாதிரி கொஞ்சம் கருப்பாக பிறந்துருச்சு, ஆம்பளை பையன். அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும், சரி நம்மளுக்கு வந்து எப்படி பிறந்தாலும் நம்மளுடைய பேத்தி வந்து பொம்பளை பிள்ளையா பிறந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்வார்னா, தம்பி லவ் மேரேஜ் பண்ணோடனே எல்லாரும் சொன்னாங்க, எல்லாரும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ எல்லாரும் ஒன்றாயிட்டாங்க. ஆனால் அப்போ எதிர்ப்பு தெரிவித்தப்போ அவர் என்ன சொன்னார்னா, அது என்னோட பிள்ளை, அது என்னோட பையன், என் வீட்டுக்கு வந்தால் அது என் பிள்ளை தான், உங்களுக்கு தேவைன்னா எங்களை மதித்து வர்றதுனா வாங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்கன்னு சொல்லிட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் எனக்கு அப்போ பெருமையாக இருக்கும் அவரை நினச்சா, பரவாயில்ல தன் வீட்டுக்கு வந்த பொம்பளை பிள்ளைய எப்படி மதிக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் மாமனாருக்கும் அப்படி தான், அவருக்கு ரொம்ப ஆசை என்னை அவருக்கு கட்டி வைக்கணும்னு அவருக்கு ரொம்ப ஆசை. அவர் தான் சொன்னார், இங்கே போய் இந்த ஊரில் இந்த பொண்ணு இருக்குது கட்டிக்கோன்னு, கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி விட்டார். எங்கள் கல்யாணத்துக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஏன்னா வந்து ஒவ்வொரு பொண்ணும் அவங்க அப்பாவை மிஸ் பண்ணிட்டு தான் புகுந்த வீட்லேயே நுழையிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து மாமனார் தான் அப்பா ஸ்தானத்துலேருந்து அந்த குழந்தைக்கு வேணுங்கிறதெல்லாம் பார்த்துக்கணும். வீட்டுக்காரர் என்ன வாங்கி கொடுத்தாலும் மாமனாரை நல்லா பார்த்துக்க வேண்டியது இவங்களுக்கும் பொறுப்பு இருக்குது, அவங்களுக்கும் பொறுப்பு இருக்குது. சின்ன பிள்ளைங்க எதுவும் தப்பாக செஞ்சுருந்தாங்கன்னா மன்னிச்சுக்கோங்க. ரெண்டாவது, அவங்கள உங்கள் வீட்டு குழந்தைங்களா ஃபஸ்ட்டு நினைங்க. ஓவராக டார்ச்சர் பண்ணக்கூடாது. அந்த குழந்தைங்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்கணும். நம்ம வீட்டுக்கு வந்த குழந்தைங்கன்றது சுதந்திரம் கொடுக்கணும். உங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். ஆனால் எந்த விஷயங்களை உங்கள் ஒய்ஃப் இருக்கும்போது செய்ய முடியுமோ அது உங்கள் ஒய்ஃப் தான் செய்யணும். அதை மருமகளை செய்ய சொல்லக்கூடாது. ஏன்னா ஒய்ஃப் இருக்கும்போது அவங்கள தாண்டி அவங்க எதுவுமே செய்ய முடியாது. கஷ்டப்படுற காலத்தில் யாரும் இல்லாதப்ப யார் என்ன உதவி வேணாலும் செய்யலாம். ஆனால் இருக்கும்போது ஒய்ஃபு தான் மாமனாரோடைய கடமைகளை எல்லாம் மாமியார் தான் பார்த்துக்கணும். சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா மருமக பொண்ணு தான் செய்யணும்னு டார்ச்சர் பண்ணுவாங்க. இந்த மாமியார் ஊர் சுற்றுறதா இருக்கும். வீட்டுக்காரரை ஒழுங்காக கவனிக்காது, வீட்டில் இருக்கவங்க எல்லாம் ஒழுங்காக கவனிக்க மாட்டாங்க. அப்போ வந்து குடும்பத்துக்குள்ளார சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இது எல்லாம் ஏன் சொல்லணும்னா கண் கூட நான் பார்த்தது தான் சொல்கிறேன். அதனால் என்னென்னா ரொம்ப ஓவராக போகக்கூடாது. அவங்க ஓரளவுக்கு உங்களுக்கு மரியாதை கொடுத்து பார்க்குறாங்களா, நம்மளும் கொஞ்சம் விலகி நிற்கணும். சரிங்களா? நம்ம குழந்தைங்க எங்கே இருந்தாலும் நல்லா தான் இருப்பாங்க. விலகி நிற்கணும்னா நான் விலகி போக சொல்லலை, அங்கேயே இருந்துட்டு அவங்க வாழ்கிற வாழ்க்கையை கண்ணார இந்த கண்ணில் பார்த்து ரசிச்சுட்டு போக வேண்டியதுதான். உன்னை நமக்குன்னு என்ன தேவைகளை சேர்த்து வச்சு என்ன ஆக போகிறோன்னு சொல்லுங்கள். எல்லாம் பிள்ளைங்க பசங்களுக்கு தான். அதனால் எதை தேடணும், அதை தேடணும், அதை வைக்கணும், இதை வைக்கணும் கவலையே படாதீங்க. எந்த நிமிஷத்துலையும் எல்லாமும் ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருக்கும். அதை பற்றி உங்களுக்கு எந்த டவுட்டுமே வேண்டாம். அதனால் வரக்கூடிய பொம்பளை பிள்ளைங்கள்லாம் கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு நல்லபடியாக பார்த்துக்கோங்க உங்கள் மகளாக. அப்போ தான் உங்கள் மக போகிற வீட்டில் ஜம்முன்னு சூப்பராக சந்தோஷமாக இருக்கும். உங்கள் ஊராம்பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தம் புள்ள தானாக வளரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான்.
சரிங்களா? அதனால் நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளைய நாம் ஜம்முன்னு கவனிச்சுக்கலாம். சாயப்பாவோட ஆசீர்வாதத்தால் எல்லாரும் சந்தோஷமாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.